نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்தொடர்ந்த உத்தம தோழர்களான சஹாபாக்கள், அவர்களை பின்தொடர்ந்து வாழ்ந்த நல்லடியார்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அதே போன்று அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய இல்லமாம் பள்ளிவாயலிலே ஒன்று குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வதில் தான் இம்மை மறுமை வெற்றி தங்கியிருக்கிறது. எவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா கட்டளையிட்டிருக்கின்றானோ அவைகளை முடிந்தவரை வாழ்வில் எடுத்து நடக்கும்படியும், எவைகளையெல்லாம் தவிர்ந்து கொள்ளும்படி தடை செய்திருக்கின்றானோ, ஹராமாக்கி இருக்கின்றானோ அவைகளை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளும்படி முதலில் எனக்கும் அடுத்தபடியாக உங்களுக்கும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டு எங்களுக்கு என்று ஒரு ரப்பு இருக்கிறான், நாங்கள் வணங்குவதற்கு என்று அல்லாஹ் இருக்கிறான். இப்படி எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் எங்களை சும்மா விட்டு விடாமல் எங்களுக்கு என்று கடமைகளையும் பொறுப்புகளையும் சுமத்தி இந்த உலகத்திலே வாழ வைத்து, இந்த உலக வாழ்வு முடிந்ததற்கு பின்னால் நாளை மறுமை நாள் ஒன்றிருக்கிறது.
அந்த மறுமை நாளிலே நாம் எல்லோரும் எழுப்பப்படுவோம். எழுப்பப்பட்டதற்கு பின்னால் மறுமை நாளிலே பல நிகழ்வுகள் அங்கே நடக்கும் என்பதை எங்களுக்கு அல் குர்ஆனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித் தருகின்றார்கள். அந்த வகையிலே நாம் வாழக்கூடிய இந்த வாழ்வு, இந்த உலகத்திலே என்ன செய்தோம், இந்த உலகத்திலே எப்படி வாழ்ந்தோம் என்ற ஒரு விசாரணை இருக்கிறது. அந்த விசாரணையிலிருந்து யாருமே தப்ப முடியாது. இதைத்தான் நாம் ஈமான் கொள்ள வேண்டிய விடயங்களில் ஒரு விடயமாக மறுமை நாளை பற்றிய ஈமான் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. நாம் எல்லோரும் நம்பி இருக்கிறோம், இப்படி ஒரு நாள் இருக்கிறது, எனக்கு ஒரு முடிவு இருக்கிறது, என்னுடைய வாழ்வுக்கு என்று ஒரு மரணம் இருக்கிறது, மரணத்துக்கு பின்னால் நான் எழுப்பப்படுவேன் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த மறுமை நாளோடு சம்பந்தப்பட்ட அந்த விடயங்களில் ஒன்றுதான் நாம் எழுப்பப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்ற அந்த விடயம். விசாரணை என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொன்றை பற்றியும் அல்லாஹு தஆலா பதிவு செய்து வைத்திருக்கிறான். அவைகளை பற்றி நாம் விசாரிக்கப்படுவோம். நீ இப்படி செய்தாயா, இன்ன இன்ன எல்லாம் செய்திருக்கிறாய், நீதான் இதை செய்தாயா என்றெல்லாம் அல்லாஹ் விசாரிக்க இருக்கிறான். இதை நாம் ஆழமாக எங்களுடைய அடி மனதிலிருந்து நாம் நம்பி இருக்கிறோம். அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த விசாரணை பற்றி நாம் எந்த அளவுக்கு அதை நாம் கணக்கெடுத்திருக்கிறோம்? நான் விசாரிக்கப்படுவேன், எனக்கு என்று ஒரு விசாரணை இருக்கிறது, அல்லாஹ் என்னை எழுப்பி என்னிடத்திலே பேசப் போகிறான், நான் என்ன பதில் என்னிடத்திலே இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சுய பரிசோதனையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நான் செய்த வேலைகள், இவைகளை பற்றி அல்லாஹ் விசாரிக்க ஆரம்பித்தால் என்னுடைய நிலைமை என்ன? நான் உண்மையாகவே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையிலே என்னுடைய வாழ்வு அமைந்திருக்கிறதா, அல்லது அல்லாஹ்வுடைய விசாரணை கடுமையாக விசாரணிக்கப்பட்டு நரகத்திலே தள்ளப்படுகின்ற நிலைமைக்கு என்னுடைய குடும்பத்துடைய நிலைமை இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய மனக்கண் முன் கொண்டு வர வேண்டும். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவுடைய விசாரணை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா. ஒரு சில மூமின்களை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுகின்ற நேரத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்கள் இலேசான முறையிலே விசாரிக்கப்படுவார்கள். விசாரணை இருக்கிறது, ஆனால் இலகுவான முறையிலே அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். இவர்கள் வெற்றி பெற்றவர்கள். விசாரணை என்பது கடுமையாக இருக்காது. நீ இந்த பாவத்தை செய்திருக்கிறாய், இந்த பாவத்தை செய்திருக்கின்றாய் என்று ஒரு அடியானிடத்தில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவான். அந்த அடியானும் ஆம் யா அல்லாஹ், நான் செய்திருக்கிறேன் செய்திருக்கின்றேன் என்று அந்த அடியான் ஒத்துக்கொள்ளுவான். இதற்கு பின்னால் அவனுக்கு சுவர்க்கம் வழங்கப்படும், அவனுடைய நன்மையேடுகள் வழங்கப்படும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் யாரை அல்லாஹு தாலா தண்டிப்பதற்கு நாடுகிறானோ, யாரை அல்லாஹு தாலா இழிவுபடுத்துவதற்கு நாடுகிறானோ அவர்களை கடுமையாக விசாரிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். தோழர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் கடுமையாக விசாரிக்கப்படுகிறாரோ அவர் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார். யார் கடுமையான முறையிலே விசாரிக்கப்படுகிறாரோ அவர் நாசமாகிவிட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த இலேசான முறையிலே விசாரிக்கப்படுகிறவர்கள் அல்லாஹு தாலா ஒவ்வொரு பாவத்தையும் அவர்களை நிறுத்தி, நீ இந்த பாவத்தை செய்தாய், இந்த பாவத்தை செய்தாய், உனக்கு நினைவிருக்கிறதா என்று ஒவ்வொன்றாக சொல்லி காட்டுகின்ற நேரத்திலே அந்த அடியான் ஏற்றுக்கொள்வான். இது மட்டும்தான். இந்த விசாரணைகள் அனைத்தும் யாருக்கும் தெரியாமல் இந்த அடியார்களை, இந்த நல்லடியார்களை, இந்த முஃமின்களை யாருக்கும் தெரியாமல் அல்லாஹு தாலா தனியாக விசாரிப்பான், இழிவுபடுத்த மாட்டான். மக்கள் எல்லோருக்கும் முன்னால் அழைத்து நீ இப்படி செய்தாய், இப்படி செய்தாய் என்று அல்லாஹு தாலா ஒரு நாளும் இழிவுபடுத்த மாட்டான். இதுதான் இலேசான ஒரு விசாரணை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இன்னல்லாஹ யுத்னில் முஃமின, ஒரு முஃமினை அல்லாஹு தாலா நெருக்கி வர வைப்பான். விசாரணை நடக்க ஆரம்பிக்கிறது ஒரு மூமினுக்கு. இந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா ஃபயதஉ அலைஹி கனஃபஹு வயஸ்துருஹு, அல்லாஹு தஆலா இந்த அடியானை மறைத்துக் கொள்வான், வேறு யாரும் பார்க்க மாட்டார்கள். இந்த அடியான் மீது அல்லாஹு தஆலா வைத்திருக்கக்கூடிய அந்த இரக்கம், அல்லாஹ்வுடைய அருள், அந்த அடியானை அல்லாஹு தஆலா மக்களுக்கு முன்னால் எல்லோருக்கும் முன்னால் அழைத்து விசாரிக்காமல் தனியாக அழைத்து மறைத்து அல்லாஹு தஆலா இந்த அடியானை விசாரிப்பான். இது யாருக்கு? ஒரு மூமினுக்கு. அல்லாஹு தஆலா சொல்லுகிறார், அந்த அடியானை விசாரிக்கின்ற நேரத்திலே அத்தஅரிஃபு தன்ப கதா, அத்தஅரிஃபு தன்ப கதா, அடியானே ஒரு நாள் இத்தனையாம் திகதி இந்த நேரத்திலே, இரவு நேரத்திலே, பகல் நேரத்திலே, இந்த இடத்துக்கு பயணம் செய்த நேரத்திலே, இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு நீ உன்னுடைய நண்பர்களோடு சென்ற நேரத்திலே இப்படியான ஒரு தவறை செய்தாய், உனக்கு நினைவிருக்கிறதா என்று அல்லாஹு தாலா அந்த அடியான் செய்த பாவங்களை எல்லாம் சொல்லி காட்டுவான். இந்த அடியான் சொல்லுவான், ஆம் யா அல்லாஹ், எனக்கு தெரியும், நான் செய்தேன், எனக்கு நினைவிருக்கிறது. இவைகள் அனைத்தும் அல்லாஹு தாலா மறைத்துக் கொண்டுதான் விசாரிப்பான். இந்த நேரத்திலே இந்த அடியான் எல்லா பாவங்களையும் அப்படியே அடுக்கடுக்காக அல்லாஹு தாலா பாவங்களை சொல்லி காட்டிக் கொண்டே இருப்பான். சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த அடியான் நினைப்பான், எனக்கு நரகம் சுவராகிவிட்டது, அந்த அளவுக்கு பாவங்கள் ஒவ்வொன்றாக மறுக்க முடியாது. அந்த அடியான் ஏற்றுக்கொள்கின்றான். அவன் நினைக்கின்றான், நான் இன்று நாசமாகிவிட்டேன், என்னுடைய முடிவு மோசமாகிவிட்டது என்று அவன் நினைக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த அடியானை பார்த்து சொல்லுவான், அடியானே, இந்த பாவங்களை எல்லாம் நீ செய்தாய், நீ இந்த பாவத்தை செய்கின்ற நேரத்திலே இந்த பாவங்கள் அனைத்தும் எனக்கும் உனக்கும் மட்டும்தான் தெரியும், உலகத்திலே வேறு யாருக்கும் தெரியாது. நீ இந்த பாவத்தை செய்கின்ற நேரத்திலே யாருக்கும் தெரியாமல் செய்தாய். அல்லாஹு தாலா சொல்லுவான், சதர்துஹா அலைக ஃபித் துன்யா, அடியானே, நீ இந்த பாவங்கள் அனைத்தையும் நீ உலகத்திலே நீ இழிவுபடுத்தப்படக்கூடாது, உன்னை நான்கு மற்றவர்கள் பார்த்து இழிவாக பேசக்கூடாது. நீ இந்த தவறை செய்தாய் என்பது உனக்கு தெரியும், ஆனாலும் யாருக்கும் தெரியாமல் நீ செய்த அனைத்து பாவங்களையும் சதர்துஹா ஃபித் துன்யா, உலகத்திலே நான் மறைத்து வைத்திருந்தேன், யாருக்கும் தெரியாது. ஒரு முஃமினுடைய நிலைமை. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த பட்டியலிலே சேர்க்க வேண்டும். யாருக்கும் தெரியாமல் இந்த உலகத்திலே மறைத்து வைத்த அந்த ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலேயும் நான் செய்த பாவம் யாருக்கும் தெரியாமல் அல்லாஹு தாலா மறைத்து விசாரித்துக் கொண்டிருப்பான். சொல்லுவான், வ அன அக்ஃபிருஹா லக்கல் யௌம், எப்படி நான் உலகத்திலே நீ செய்த அனைத்து பாவங்களையும் மறைத்து வைத்தேனோ அதே போன்று இன்றைய தினம் நான் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கின்றேன் என்று அந்த அடியானுக்கு சொல்லப்படும். சொல்லி அவனுடைய நன்மை ஏடுகள் கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாம் என்ன செய்தாலும் அல்லாஹு தாலா பதிவு செய்கிறான். எங்கும் தப்ப முடியாத ஒரு நிலைமை, பொய் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா முஃமின்களை இப்படியான ஒரு கருணையோடு மற்றவர்களுக்கு தெரியாமல் இழிவுபடுத்தாமல் அல்லாஹு தாலா எங்களை விசாரிக்கின்றான் என்று சொன்னால் இது முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கிறது.
மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இது நல்லவர்களுக்கு, மூமீன்களுக்கு அல்லாஹு தாலா எடுத்து காட்டுவான். அவர்கள் செய்த பாவங்களை சொல்லி காட்டுவான். அந்த அடியார்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போன்று ஒரு சிலரை அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையிலே அழைப்பான். அழைத்து அந்த நேரத்திலே இவர்கள் யார் என்று கேட்டால், இவர்கள் பாவத்திலிருந்து தப்ப முடியாது, அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது, இவர்கள் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகின்றவர்கள். கடுமையான விசாரணைக்கு யார் ஆளாகின்றார்களோ அவர்கள் நாசமாகிவிட்டார்கள், அவர்களுக்குரிய தண்டனை நிச்சயமாகிவிட்டது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். தோழர்களே, இந்த விசாரணை எப்படி நடக்கும் என்று சொன்னால், எல்லா மனிதர்களும் அந்த மைதானத்திலே நின்று கொண்டிருப்பார்கள். அனைவருக்கு முன்னாலும் நின்று அல்லாஹு தாலா விசாரிப்பான். இதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், ஒரு அடியானை அல்லாஹு தாலா அழைப்பான். அல்லாஹு தாலா இவர்களை தண்டிப்பதற்கு நினைக்கிறான். இவர்களை அல்லாஹு தாலா இழிவுபடுத்தப் போகிறான். அல்லாஹு தாலா இந்த அடியானை அழைத்து, அடியானே, நீ உலகத்திலே வாழுகின்ற நேரத்திலே உனக்கு நான் இவைகளை எல்லாம் செய்திருந்தேன், உன்னை கண்ணியப்படுத்தி வைத்திருந்தேன், உனக்கு உண்ணுவதற்கு குடிப்பதற்கெல்லாம் எல்லா வசதிகளையும் நான் செய்து தந்திருந்தேன், வாகனங்களை நான் உனக்கு வசப்படுத்தி தந்திருந்தேன், இவைகளெல்லாம் உண்மையா என்று கேட்ட நேரத்தில் அந்த அடியான் சொல்லுவான், ஆம் யா அல்லாஹ், நீ என்னை கண்ணியப்படுத்தினாய், எனக்கு வாகனங்களை எல்லாம் வசப்படுத்தி தந்தாய், என்ன என்னெல்லாம் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் இந்த உலகத்திலே நீ எனக்கு தந்தாய் என்று அந்த அடியான் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹு தாலா கேட்பான், அடியானே, நான் இவ்வளவெல்லாம் நான் செய்திருக்கிறேன், இவ்வளவெல்லாம் நான் உனக்கு தந்திருக்கின்றேன். அஃபதனந்த அன்னக முலாக்கிய, அடியானே, எப்பொழுதாவது நீ நினைத்திருக்கிறாயா நீ என்னை சந்திப்பாய் என்று? இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இருக்கின்றது என்று நீ எப்பொழுதாவது நினைத்திருக்கின்றாயா என்று கேட்கின்ற நேரத்திலே அந்த அடியான் சொல்லுவான், இல்லையா அல்லாஹ், இப்படி ஒரு விசாரணை, இப்படி ஒரு மறுமை, இப்படி ஒரு ரப்பு என்று நான் நினைத்திருக்கவில்லையா அல்லாஹ் என்று சொல்லுகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா சொல்லுவான், அடியானே, ஃபஇன்னி அன்சாக கமா நசீதனி, நீ உலகத்திலே நீ எப்படி என்னை மறந்து வாழ்ந்தாயோ அதே போன்று நானும் இந்த நாளிலே நான் உன்னை மறந்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுவான். இப்படி 2-3 அடியார்களை அல்லாஹு தாலா விசாரித்துக் கொண்டு போவான். கடைசியாக ஒரு அடியானை அல்லாஹு தாலா விசாரிப்பான். அந்த அடியான் யார் என்று கேட்டால் அவன்தான் முனாஃபிக், நயவஞ்சகத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். இவர்களை அல்லாஹு தாலா அழைப்பான். இந்த அடியானை அழைத்து, எல்லாவற்றையும் சொல்லி காட்டுவான். உலகத்திலே நான் இப்படியெல்லாம் செய்திருந்தேன், நீ என்ன செய்தாய் என்று கேட்கின்ற நேரத்திலே இந்த நயவஞ்சகன், இந்த முனாஃபிக் சொல்லுவான், ஆமன்து பிக வபி கிதாபிக வபி ருசுலிக. அல்லாஹ்வே, உன்னை நான் ஈமான் கொண்டேன், உன்னுடைய தூதர்களை நான் ஈமான் கொண்டேன், உன்னுடைய வேதங்களை நான் ஈமான் கொண்டேன், நோன்பு நோற்றேன், தொழுதேன் யா அல்லாஹ் என்று அந்த நேரத்திலே நின்று கொண்டு அவன் பொய் சொல்லிக் கொண்டிருப்பான். இந்த நேரத்திலே அல்லாஹு தாலா அவன் பொய் சொல்லுவது ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒரு முனாஃபிக் இந்த உலகத்திலே நயவஞ்சகத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவன் நாளை மறுமை நாளிலும் அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று கொண்டு அவன் பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றான். இந்த நேரத்திலே அல்லாஹு தாலா சொல்லுவான், கொஞ்சம் நில், கொஞ்சம் பொறுத்திரு என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுவான், அல் ஆன நபஅசு ஷாஹிதனா அலை, நீ பொய் சொல்லுகிறாய், நீ என்னை ஈமான் கொள்ளவில்லை, என்னுடைய தூதர்களை ஈமான் கொள்ளவில்லை, என்னுடைய வேதங்களை ஈமான் கொள்ளவில்லை, நீ தொழவும் இல்லை, நோன்பு பிடிக்கவும் இல்லை, நீ சொல்லுகின்ற அனைத்து பதில்களும் பொய்யானவை. இனி நான் இப்பொழுது உனக்கு எதிரான சாட்சிகளை நான் எழுப்பப் போகிறேன், கொண்டு வருகிறேன் என்று அல்லாஹு தாலா அந்த அடியானிடத்திலே சொல்லுகின்ற நேரத்திலே அந்த அடியான் யோசிப்பான், மன் ஸல்லதி யஷ்ஹது அலைய, நான் இந்த உலகத்திலே பாவம் செய்கின்ற நேரத்திலே யாருக்கும் தெரியாது, இந்த உலகத்திலே நான் யாருக்கும் தெரியாமல் தான் பாவம் செய்து கொண்டிருந்தேன், எனக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்கள் யாருமே இந்த உலகத்திலே இருக்க முடியாது, யாரை அல்லாஹு தாலா எனக்கு எதிராக சாட்சியாளனை கொண்டு வரப்போகின்றான் என்று அந்த அடியான் யோசித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய வாய்க்கு பூட்டு போட்டு விடுவான். இவன் பொய் சொல்லுகிறான், அல்லாஹு தாலா சாட்சியை கொண்டு வர வேண்டும், இவன் பொய் சொல்லுகின்றான் என்பதை நிரூபிக்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய வாய்க்கு பூட்டு போட்டுவிட்டு அவனுடைய தொடை, அவனுடைய எலும்புகள், அவனுடைய கால்கள், இவைகள் அனைத்துக்கும் அல்லாஹு தாலா கட்டளையிடுவான், நீங்கள் பேசுங்கள். வாய் பேச முடியாது, வாய் பேசினால் அவன் பொய் சொல்லுகிறான். நயவஞ்சகத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தவன் அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய வாய்க்கு பூட்டை போட்டுவிட்டு அவனுடைய கைகள் கால்களுக்கு அல்லாஹு தாலா பேசுவதற்கு கட்டளையிடுகின்றான். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நினைக்க கூடாது என்னை மறுமை நாளையிலே எனக்கு எதிராக வரக்கூடியவர்கள் என்னுடைய எதிரிகள் என்று யாரும் நினைக்கக்கூடாது. என்னை அல்லாஹ்விடத்திலே மாட்டிக் கொடுக்கக்கூடியது, என்னை அல்லாஹ்விடத்திலே எனக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவைகள் என்னுடைய உறுப்புகள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நாம் செய்கின்ற அனைத்து விடயங்களையும் இந்த உறுப்புகள் தெரிந்திருக்கின்றன. கைகளால் செய்த பாவங்களை இந்த கைகள் அல்லாஹ்வோடு பேசும்.
கால்கள் அல்லாஹ்வோடு பேசும், எங்களுடைய தொடைகள், எங்களுடைய எலும்புகள் எல்லாமே அல்லாஹ்வோடு பேசும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. நாம் செய்கின்ற தவறுகள் அனைத்தும், நாம் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பாக பதியப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஈருலகிலே வெற்றி பெறுவதற்குரிய பாக்கியத்தை தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாளை மறுமை நாளையிலே அல்லாஹு தாலா ஒரு சாராரை இலேசான விசாரணைகளாக விசாரிக்கின்ற அதே நேரம் இன்னும் ஒரு சாராரை அல்லாஹு தாலா கடுமையாக விசாரிப்பான் என்பதை நாங்கள் பார்த்தோம். கடுமையாக விசாரிக்கப்படுகின்றவர்கள் அவர்களுடைய வாய்களுக்கு பூட்டு போடப்பட்டு அவர்களுடைய உறுப்புகள் பேசிக் கொண்டிருக்கும் என்பதை நாங்கள் பார்த்தோம். இதைத்தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இன்றைய தினம் இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களுக்கு, இப்படிப்பட்ட முஜ்ரிமீன்களுக்கு நாங்கள் வாயிலே பூட்டை போட்டு விடுவோம். அவர்களால் வாயால் பேச முடியாது. வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இந்த உலகத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை அவர்களுடைய கைகளும் கால்களும் எங்களுக்கு சாட்சி சொல்லும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த பூமி எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா. இந்த பூமியிலே என்ன நடந்தது, என்ன குழப்பங்கள் நடந்தது, யார் யார் என்ன ஃபசாதுகளை செய்தார்கள் என்பதையெல்லாம் இந்த பூமி எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், இவர்கள் அனைவரும் கொண்டு வரப்படுவார்கள். சஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன். அவர்களுடைய காதுகள், அவர்களுடைய கண்கள், இவைகள் அனைத்தும் அந்த அடியானுக்கு எதிராக அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும். இந்த கண் என்ன என்ன பாவங்கள் செய்தன அல்லாஹ்விடத்திலே சொல்லும். எங்களுடைய வாய் பேசாது, எங்களுடைய காது என்ன என்ன பாவங்கள் செய்தன, இவைகள் அனைத்தும் நாளை மறுமை நாளையிலே பேச ஆரம்பித்துவிடும். ஆனால் வாய் பேசாது. இந்த நேரத்திலே இந்த அடியார்கள், இப்படி கடுமையாக விசாரிக்கப்படுகின்ற இந்த அடியார்கள் அந்த உறுப்புகளை பார்த்து, அந்த கைகளை பார்த்து, அந்த கால்களை பார்த்து, இந்த கண்கள், செவி புலன்கள் இவைகளை எல்லாம் பார்த்து என்ன சொல்லும் என்று சொன்னால், லிம ஷஹித்தும் அலைனா, கையே, காலே, காதே, கண்ணே, எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொன்னீர்கள் என்று அந்த நேரத்திலே அந்த அடியார்கள் இந்த உறுப்புகளோடு பேசுவார்கள்.
இந்த உறுப்புகள் அல்லாஹ்வோடு பேசும். நாங்கள் செய்த அனைத்து காரியங்களையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி காட்டிக் கொண்டிருக்கும். இந்த நேரத்திலே நாங்கள் கோபப்பட்டு இந்த கைகளிடத்திலே கேட்போம், இந்த கால்களிடத்திலே கேட்போம், லிம ஷஹித்தும் அலைனா. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் சாட்சி சொன்னீர்கள் என்று நாங்கள் இந்த உறுப்புகளை பார்த்து கேட்போம். இந்த உறுப்புகள் எங்களுக்கு பதில் சொல்லும். அந்த கனல்லாஹுல்லதி அந்த குல்ல ஷை. அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் பேசுவதற்குரிய சக்தியை கொடுத்திருந்தான். உலகத்திலே கைகள் சொல்லும், உலகத்திலே எங்களுக்கு பேசுவதற்குரிய சக்தி கிடைக்கவில்லை. ஆனால் இன்றைய தினம் அல்லாஹு தஆலா எங்களுக்கு பேசுவதற்கு சக்தியை தந்திருக்கின்றான். அல்லாஹு தஆலா எங்களை பேச வைத்திருக்கின்றான். நாங்கள் பேசுகின்றோம் என்று இந்த உறுப்புகள் எங்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கும். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நினைத்து விடக்கூடாது மறுமை நாள் என்பது இலகுவாக நாம் தப்பித்துக் கொள்ளலாம், விசாரணை இல்லாமல் நாம் சுவர்க்கத்தை நுழைந்து கொள்ளலாம் என்றெல்லாம் நினைத்துவிடக் கூடாது. மறுமையுடைய நிகழ்வுகள் அனைத்தும் எங்களுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் படித்து வைத்திருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் நாம் விசாரணைக்காக நிறுத்தப்படுவோம். யாராலும் தப்ப முடியாது. இந்த விசாரணைக்காக வேண்டி நாம் அனைவரும் தயாராகுவோம். அல்லாஹு தாலா இந்த விசாரணைகளை இலேசான விசாரணைகளாக ஆக்கி ஈருலகிலும் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.